ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSC ஒரு பொருள் பல சொற்கள் தான் வந்து நம்ம நேற்று வீடியோஸ் வந்து பார்த்தோம். அலகு-II சொல்அகராதி தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம previous year questions, book source, extra எல்லாமே வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதில் Part-2 video கொஞ்சம் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் கொஞ்சம் பார்த்துட்டு previous year questions பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா ஒரு பொருள் பல சொற்கள், பல சொற்கள் ஒரு பொருள். எப்படி வேணாலும் நமக்கு வந்து கொஷின் கேட்பாங்க. ஒரு சொல்லை கொடுத்துட்டு நமக்கு கொஷின் கேட்பாங்க, இல்லைனா பல பொருளை கொடுத்துட்டோம் நமக்கு வந்து கொஷின் கேட்பாங்க. சரி, ஒரு சொல்லுக்கு நிறைய பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதை என்ன சொன்னாங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நேற்றே வந்து பார்த்தோம். பார்க்காதவங்க Part-1 video வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம் பாருங்கள். தாடகம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பொருள் இருக்குது, நிறைய சொற்கள் வந்து இருக்குது பாருங்கள். ஏரி, குளம், வாவி, பொய்கை, தடம், கயம், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அடுத்தது துன்பம் அப்படின்னா அல்லல்ல, இடர், இடும்பை, இன்னல், துயல், பீடை, வேதனை, இத்தனை பொருள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு தோழன். தோழன் அப்படின்னா கேள்வன், சிநேகிதன், துணைவன், நண்பன், பாங்கன். நெக்ஸ்ட்டு தோழி அப்படின்னா சிநேகிதி, சகி, பாங்கி, துணைவி, சேடி. இதெல்லாமே சும்மா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு நாளில் படித்தா கண்டிப்பாக நம்மளால் படிக்க முடியாது. டெய்லி 10 10 10 10, இன்றைக்கி 10 படிக்கிறோம், நாளைக்கு 10 படிக்கிறோம்னா இன்றைக்கி 10 படிச்சும் நாளைக்கு படிக்கிற 10ஐயும் டோட்டலாக இந்த 20 நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டே அப்படியே டெய்லி டெய்லி 10 10ஆக சேர்த்து தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா படிக்க முடியும். இல்லைனா கண்டிப்பாக படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து டெய்லியும் ரிப்பீட்டடாக ஒரு 6 months வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அங்கே கெஸ் பண்ணி போட முடியும். ஓரளவுக்கு ஈஸியாக தான் கேட்பாங்க, போட்டுடலாம். ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் படிக்கிறதா. 6லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக் ஓரளவுக்கு படிச்சிருந்தீங்கனாலே அந்த செய்யுள் உரைநடை எல்லாமே இலக்கணம் எல்லாமே கரெக்டாக படிச்சிருந்தாலே போட்டுடலாம். இருந்தாலும் நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா டெய்லியும் 5 5 படிக்கிறீங்கன்னா கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் இருக்கணும். 6 months ஆச்சு ப்ராக்டிஸ் இருக்கணும். அப்படின்னா தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் போட முடியும். நெக்ஸ்ட் பாருங்கள், தம்பி அப்படின்னா இளவல், இளையோன், பின்னவன், பின்னோன். தமையன் அப்படின்னா என்னென்ன இருக்குது பாருங்கள் பொருட்கள். அண்ணன் சொல்லுவாங்க, முன்னவன், முன்னோன். அடுத்தது தர்த்திரம் அப்படின்னா இறப்பு, நல்குரவு, வறுமை, மிடி, இளம்பாடு. அடுத்தது தலை, சிரசு, சென்னி, முடி, உச்சி. அடுத்தது தாய் அப்படின்னா மாதா, அன்னை, அம்மா, ஆய். தந்தை அப்படின்னா தகப்பன், பிதா, தாதை, அப்பன். நெக்ஸ்ட்டு திருடர். திருடர் அப்படின்னா கல்வர், கள்ளர், சோரன்னு சொல்லிட்டு நிறைய பொருள் இருக்குது. நமக்கு திருடருக்கு கூட நம்ம கல்வர்னா போட்டுறோம், கள்ளர் கொஞ்சம் டவுட்டு தான். சோரர் இதெல்லாமே நமக்கு தெரியாது. ஒரு ஒரு வார்த்தை வந்து தெரியும், ஒரு சில வார்த்தைகள் தெரியாது. அதுக்கு தான் ஒரு சொல் ஆனால் நமக்கு தெரியாத வார்த்தை தான் என்ன பண்ணுவாங்க TNPSC வந்து கேட்பாங்க. சரிங்களா? அதனால நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் இருக்கணும். கண்டிப்பாக 6 months ஆச்சும் ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் தமிழில் ஒரு 80+ ஆச்சும் போட முடியும். இப்போ சிலபஸ் ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
இப்போ 2 டைமாக நம்ம குரூப் 4 எழுதியிருக்கோம், குரூப் 2 எழுதியிருக்கோம். எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். தமிழில் நம்மளால் 60 தாண்ட முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஸ்கூல் புக் சோர்ஸை படிச்சுட்டு. ஓகேங்களா? அப்போ எக்ஸ்ட்ரா படிக்கணும், எக்ஸ்ட்ரா மார்க் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தா மட்டும்தான் நம்மளால் மார்க் வந்து வாங்க முடியும். நெக்ஸ்ட்டு துதித்தல் அப்படின்னா ஏத்தல், பரவல், புகழ்தல், போற்றுதல். நெக்ஸ்ட் தேன் அப்படின்னா கல், மது, நரவு, தேரல், வேரி. தொண்டு அப்படின்னா பணி செய்கிறது, சேவை, வளையல், அதுக்கப்புறம் ஒரு பழம். அடுத்தது நகை அப்படின்னா அணி, ஆபரணம், பனி, பூண். டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே அதுவே உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். நெக்ஸ்ட் நட்சத்திரம் அப்படின்னா உடு, தாரகை, விண்மீன். விண்மீன்லாம் தெரியும், தாரகை போட்டிருப்பீங்க. இந்த உடுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நமக்கு எப்படி செட் பண்ணும்போது இந்த உடு தான் நமக்கு செட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நன்மை அப்படின்னா நலம், நயம், விழுமம், விழுப்பம், உறுதி. நாள் அப்படின்னா தினம், பகல், வைகல், எல். அடுத்தது நித்தரை அப்படின்னா துயில், உறக்கம், துஞ்சல். நீதி நம்ம என்ன சொல்லுவோம்? தர்மம் நமக்கு தெரியும், நியாயம்னு தெரியும். நெறி, நடு, நீதம். ஓகேங்களா? இதெல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு புனல் நீர் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? புனல் நீர். ஓகே. தீர்த்தம், சலம், அப்பு. இந்த அப்புலாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு சொற்கள் தான், எக்ஸ்ட்ரா சொற்கள். ஓகேங்களா? பக்கம் பாருங்கள், இடை, புறம், புடை, பாரிசம், பாங்கு, பால், சிறை. நெக்ஸ்ட் பகைவருக்கு என்னென்ன பல சொற்கள் இருக்குது பாருங்கள். ஏதிலார், ஓட்டார், ஒல்லார், ஒன்னார், செருணர், சேரலர், துன்னார், தெவ்வர். சரி, ஓகே. ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஒரு சில இந்த மாதிரிலாம் இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா. இந்த ஓவிய கூடம்லாம் நம்ம பார்த்துருப்போம். என்னென்ன சொல்லுவோம் ஓவிய கூடத்தை? எழுத்தொழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டலம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நமக்கு கேட்பாங்க. அடுத்தது நிலா பாருங்க. திங்கள், உடுப்பதி, உடுக்கோன், மதி, மதியம், சந்திரன், அம்புலி. இது எல்லாமே நிலாக்கு பல சொற்கள். ஓகேவா? அடுத்தது குழந்தை. இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. ஓகேங்களா? அங்கங்கே கொடுத்துருப்பாங்க, நம்ம அப்படியே எடுத்திருக்கோம். குழந்தையெல்லாம் என்ன சொல்லுவோம்? சே, மதலை. இது வந்து ஓல்டு புக்கில் இருந்தது. இந்த குழந்தையெல்லாம் ஓல்டு புக்கில் உங்களுக்கு நேற்று சொன்ன இதில் இருக்கும். குளவி, மகவு, பிள்ளை, மழலை, சிசு. குழந்தைக்கு நிறைய பேர். நெக்ஸ்ட் தாமரை. தாமரை என்ன பாருங்க, கமலம், முளரி, கஞ்சம், அரவிந்தம், பதுமம், அம்புயம், பங்கயம் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்குது. அடுத்தது அப்படியே வாங்க. அடுத்தது உடல் அப்படின்னா என்னென்ன இருக்குது? மெய், யாக்கை, மேனி, ஊன், குடம்பி, கடம், கூடு, உடம்பு, சரீரம், தேகம், யாக்கை. அடுத்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற பழைய புக்கில் மிகுதி அப்படின்னா சாலை, தவ, கூர், களி, நனி, உரு. சால, உரு, நனி, தவ, கூர், களி நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அதான் மிகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பேசு அப்படின்னா கூறு, விளம்பு, மொழி, இயம்பு, உரை, கிளத்தல், சாற்று, கூறல். நெக்ஸ்ட்டு காற்று அப்படின்னா கால், வழி, தென்றல், மாக்கால், வங்குல். இதெல்லாமே நம்ம காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னமும் இருக்குது வாயு, கரங்கு, மாருதம், ஊதை. நெக்ஸ்ட் இரக்கம் அப்படின்னு என்னென்ன வரும் அப்படின்னா அருள், பரிவு, கருணை, அலி. நெக்ஸ்ட்டு வானம். வானம் அப்படின்னா விண், ஆகாயம், விசும்பு. நெக்ஸ்ட்டு புத்தகம். புத்தகம்னா என்ன சொல்லுவோம்? நூல், பணுவல்னு சொல்லலாம், ஏடு, சுவடி. அடுத்தது மாலை அப்படின்னா தார், தாமம், படலை. நெக்ஸ்ட் ஆயுதம் அப்படின்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனி நீளம், அக்கேனம். இதெல்லாமே ஆயுதத்துக்கு வழங்கக்கூடிய வேறுபெயர்கள். சிக்ஸ்த்தில் நீங்கள் பேசிக் இலக்கணத்தில் அந்த ஃபஸ்ட்டு இயர்லேயே படிப்பீங்க, ஃபஸ்ட்டு இயர்லேயே. அடுத்த சொல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், மொழி, பதம், கிளவி. இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்கிறது தான். சரிங்களா? காடு, காடுனா உங்களுக்கே தெரியும், கா, கால், கான், கானகம், அடவி, அரண். இந்த ஸ்கூல் புக்கில் இதுவுமே நீங்கள் படித்ததான். ஆரணி, புறவு பாக்ஸில் போட்டு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பொற்றை, பொழில், தில்லம், பொலி, தென், அழுவம், இயம். இதெல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கில் படிக்கிறது தான். இருந்தாலும் ஒட்டுக்கா படித்தாலும் சரி, இந்த மாதிரி நோட்ஸ் கலெக்ட் பண்ணி படித்தாலும் சரி, இல்லை previous year questions மட்டும் பார்த்துட்டு போனாலும் உங்களுக்கு எது பார்த்தாலும் வந்து உங்களுக்கு இதுதான். காட்டுக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கப்பலுக்கும் நம்ம படித்தது தான், உரைநடையில் படிக்கிறது. களம், நாவாய், வங்கம், அம்பி, தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் எல்லாமே சொல்லுவோம். கப்பல் ஓட்டுபவரை நம்ம என்ன சொல்லுவோம் பாருங்க, மாலுமி, மீகான், நீக்கான், கப்பல் ஓட்டி, நாவாய் ஓட்டி. பஸ்ஸுக்கு வேறு பெயர்கள் ஆ, கோ, பெற்றம் சொல்லிட்டு. ஓவியம் வரைய பயன்படுத்தப்படும் துணி, திரைசீலை, கிளிப்பாடம். இதெல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கில் படிக்கிறது தான். ஓகேங்களா? புதுசாக கேட்கணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து படிக்கணும், previous year questions வந்து பார்க்கணும். கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது ஒன்று கெஸ் ஆகும். அப்புறம் நம்ம மைண்ட் யூஸ் பண்ணி நம்ம ஒன்று கெஸ் பண்ணி போடுவோம். கண்டிப்பாக நிறையா ப்ராக்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராக்டிஸ் வச்சு நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். ஆப்ஷன் வச்சு நம்ம இப்படி ரிஜெக்ட் பண்ணி நம்ம போட்டுடலாம். துன்பம் அப்படின்னா தெரியும், இடர், துன்பம், இன்னல், இடும்பைன்னு சொல்லிட்டு. எருது கட்டி அப்படின்னா ஏறு தழுவுதல், டென்த்தில் படிப்பீங்க ஏறு தழுவுதல் டாப்பிக்கு. ஏறு தழுவுதல், மாடுபிடி, ஜல்லிக்கட்டு, மாடு விடுதல், மாடு அணைதல், மஞ்சு விரட்டுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் மூங்கில் அப்படின்னா களை, அமை, பழவை, வேய். ஸ்கூல் புக்கில் படிக்கிறது தான் இதெல்லாமே. எருமை அப்படின்னா மேதி, பகடு. அங்கே சரியாக படிக்கல அப்படின்னா இது தனியாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். மாடு அப்படின்னா பக்கம், செல்வம். சங்கு அப்படின்னா பணிலம், குவளை, கம்புள், நந்து, சுரிவலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு மலர், பூ, நறுவி, போது, துணர், அலர். அடுத்தது உறவினர் அப்படின்னா சுற்றம், கடும்பு. சரிங்களா? இப்போ நம்ம previous year questions பார்க்கலாமா? previous year questions பார்த்தா இன்னுமே ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். previous year கொஸ்டின் நோட் போட்டு கூட ரைட் பண்ணி வச்சுக்கோங்க, தப்பே வந்து கிடையாது.
இங்கே என்ன கேட்குறாங்க? காற்றினை குறிக்காத சொல் வந்து கேட்குறாங்க. இப்போ காற்றுக்கு நம்ம என்னென்ன பார்த்தோம்? வழி பார்த்தோம், கால் பார்த்தோம், தென்றல் பார்த்தோம். ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தானே கேட்குறாங்க, நமக்கு எக்ஸ்ட்ரா கேட்குறாங்களா? எக்ஸ்ட்ராவும் கேட்பாங்க. நம்ம நிறைய கெஸ் பண்ணி படித்தா மட்டும் தான் நம்மளால் போட முடியும். அப்போ இந்த பொறுப்பு மட்டும் வராது. அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போடணும். previous year questions குறிக்காத சொல்லு தான் கேட்குறாங்க, பொறுப்பு. நெக்ஸ்ட்டு வெய்யோன் என்னும் பொருள் தரும் சொற்கள். ஓகேங்களா? என்னென்ன வெய்யோன் அப்படின்னா பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது பொருந்தாத சொல்ல தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நம்ம நல்லா படிக்கணும் கொஸ்டினை, 1க்கு 2 டைம் படிக்கணும், அதுலேயே நமக்கு வந்து மார்க் போயிடும். பொருந்தாத சொல்லு, குறிக்காத சொல்லு. ஓகேங்களா? மதி அப்படின்னா குறிக்காதது சூரியன் தான். மதின்னு என்னென்ன வரும்? சந்திரன், அறிவு, நிலவு. இப்போ இந்த சூரியன் வந்து வராது. அப்போ பொருந்தாத சொல், குறிக்காத சொல், கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே சூரியனை கொண்டு வந்து அங்கே வைக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான் கொஸ்டின் படித்தாச்சு. ஆறு, ஆறுனா என்ன நம்ம பார்த்தோம்? நதி, எண் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது தொளி, தோல், தோடு, ஓடு இதெல்லாமே என்ன அப்படின்னா பழங்களோட மேற்பகுதி வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பழங்களோட மேல் பகுதி. நீங்கள் இதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படித்தாலே நம்ம வந்து ஒரு பழங்களோட அடிப்பகுதி, அதுக்கப்புறம் அந்த நிறைய இருக்குது. அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த 10th ஒரு செடி எப்படி ஸ்டார்ட் ஆகி அது எப்படி உருவாகிறது, அதுக்கப்புறம் அது அழியிறது நிலையெல்லாம் போட்டிருப்பாங்க. அது பாருங்கள், 10th இருக்கும். அது பார்த்தாலே நம்ம இது போட்டுடலாம். அடுத்தது அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருள் என்ன அப்படின்னா மலர்ந்தன அப்படின்னு சொல்லி. நான் இங்கே தன தனன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ இங்கேயும் தன தான் வந்து நம்ம போடுவோம். இப்போ மலர்ந்தன அப்படின்ட்டு. அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான். இது சொற்கள் எதை வந்து உணர்த்துது? அதான் நான் சொன்னல, இளம் பயிர், காய் வகை, குலை வகை, இதெல்லாமே நீங்கள் அந்த 10th வந்து படிக்கணும். ஃபஸ்ட் இயர்லேயே கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டுடுறாங்க. தெளிவாக இருந்தீங்கன்னா நம்ம ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி ஈஸியாக வந்து நம்ம கெஸ் பண்ணி போட்டுடலாம். கூலம், கால், முத்து, முதிரை இதெல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா மணி வகையை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட்டு அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்கள் கண்டறிக அப்படின்னா என்ன? கவ்வின், வனப்பு இதெல்லாமே நம்ம அழகு வந்து குறிக்கும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் முறி, குருத்து, கொழுந்தாடை இதெல்லாமே தாவரத்தோட எந்த பகுதியை குறிக்கும்? நுனி பகுதியை வந்து குறிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு போது, அலர், வீச்சமல் இந்த சொற்கள் என்ன எதை குறிக்கும்? பூவோட நிலைகளை குறிக்கும். நம்ம 6th இலக்கணம் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளை கொண்டிருக்கு அப்படின்னா 7 நிலைகள் வந்து இருக்கும். சரிங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க, பூவோட நிலைகள் கொடுத்துட்டு. ஆர்டராகவும் படித்து வச்சுக்கணும், ஏன்னா மேட்ச் பண்ண சொல்லியும் நம்மளை கேட்டுருவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். எழினி, கிளி, படாம், திரைசீலை என்னும் சொற்கள் எதை வந்து குறிக்கும் அப்படின்னா இது நம்ம பார்த்தோமா, ஓவிய வரைய பயன்படும் துணியை தான் வந்து இது குறிக்கும். ஓகேவா? ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா மேக்ஸிமம் வந்து நமக்கு கேட்பாங்க. அங்கே பார்க்குறது தான் இங்கேயும் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. அடுத்தது திங்கள். திங்கள் அப்படின்னா மாதம், கிழமை, சந்திரன், நிலவும் நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு திங்கள், அதே தான் சந்திரன், மாதம். அடுத்தது இசை. இசைனா என்ன? புகழாக இருக்கும், இல்லைனா இசைவு. அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான் பிள்ளை, குட்டி, மடலி, வடலி. இதெல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு இளம் பயிர் வகையை குறிக்கக்கூடிய சொற்கள் தான் என்ன அப்படின்னா இந்த பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று. இதெல்லாமே நோட்டில் நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. அதை இந்த கொஷின்ஸை மட்டும் நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும், இதுவே ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் நீங்கள் 6th 12th வரைக்கும் எப்படி ஸ்கூல் புக் படிப்பீங்க, அதில் இருக்கிறத வச்சு ஓரளவுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுடலாம். மலை என்னும் பொருள் தரும் சொற்கள் என்னன்னு கேட்குறாங்க. இது நீங்கள் படித்தது தான். பொறுப்பு, வெறுப்பு, அலசம். ஓகேங்களா? சாரி, அசலம். அடுத்தது சால, உரு, தவ, நனி, கூர்க்களி. 6 சொற்களும் ஒரே பொருளை தரும். எது? மிகுதி. பார்த்தோமா? ஓகே, ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா. வயல் அப்படின்னா பழனம் செய். வயல்னா என்னன்னு பார்த்தோம், பழனம் செய். அடுத்தது வடு, மூசு, குறும்பை, கச்சல். இந்த சொற்களெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா பிஞ்சு வகையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருள் என்ன அப்படின்னா அணிகலன். இது வந்து வராது. ஈ வந்து ஒரு உயிரெழுத்து, ஒரு வகை பறவை, பகிர்ந்து கொடு, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் தவறான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அணிகலன். சரிங்களா? நெக்ஸ்ட் வயல் அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம், கழனி, பழனம்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது நெருப்பு அப்படின்னா இது வந்து போட்டுடலாம், அனல், கனல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளி அப்படின்னா தத்தை, கிள்ளை. தத்தை கிள்ளை தான் நம்ம கிளின்னு சொல்லி சொல்லுவோம். சூரியன் அப்படின்னா ஞாயிறு, பருதி. ஞாயிறு, பருதி, சூரியன். ஓகே. அடுத்து போது, அரும்பு, வீச்சம்மன். இதெல்லாமே இப்போ தான் பார்த்தோம். பூவோட நிலையை தான் குறிக்கும். பூ எத்தனை நிலைகள் இருக்குது? 7 நிலைகள் இருக்குது. சரி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இது கொடுத்துட்டு எந்த பகுதி வந்து குறிக்கும்னு கேட்குறாங்க. தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு. இதெல்லாமே தாவரத்தோட அடிப்பகுதியை வந்து குறிக்கிறது. நெக்ஸ்ட் ஆழி, முன்னீர், பவளம். இந்த சொற்கள் எல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா கடலை வந்து குறிக்கிறது. சரியான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாவாய், வங்கம். இதுதான் சரியான இது. நம்ம பார்த்தோம். அடுத்தது கோ அப்படின்னா வேந்தன், அரசன். இதுவுமே நம்ம பார்த்தோம். மலை அப்படின்னா வெற்பு, சிலம்பு. கேட்டதே தான் ஓரளவுக்கு நமக்கு ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அடுத்தது அரசன் அப்படின்னா கோ, தலைவன். ஓகே. அடுத்தது தவறானதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க.
சொல்லுதல் தவறான கூற்றினை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லுதல்னு கொடுத்துட்டாங்க. சொல்லுதல் அப்படின்னா அவங்க சொல்லும் போது நம்ம எழுதணும், ஒன்று கேட்டுக்கிட்டே வந்து எழுதுவோம், அதுதான். சரிங்களா? மேலே கொஷினை படிக்கணும், தவறான கூற்றை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ சொல்கிறது அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, நம்ம அவங்க சொல்கிறத கேட்காம நம்ம என்ன பண்ணுறோம்? எழுதுகிறோம், கேட்குறோம். அதுதான் தப்பு இதில். சரிங்களா? சொல்லுதல் என்ன? பேசுதல் சொல்லலாம், விளம்புதல் சொல்லலாம், செப்புதல் சொல்லலாம், உரைத்தல் சொல்லலாம், கூறல் சொல்லலாம், இயம்பல் சொல்லலாம். அவங்க தவறானது கேட்குறாங்க. அப்போ ஆப்ஷன் சி. அடுத்தது சொல்லுதல் தான். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சொல்லுதல் அப்படின்னா செப்புதல், கூறல். அடுத்தது பார் அப்படின்னா உலகம் மேதினி. உலகம் மேதினியை நம்ம பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அணி அப்படின்னா அணிகலன், அழகு. வெய்யோன் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பகல்வன், ஞாயிறு, ஆதவன் எல்லாமே நம்ம பார்த்தோம். நிலவு மட்டும் வந்து வராது. நிலவு எதில் வரும்னு சொல்லி நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து பார்த்தோம். ஓகே காய்ஸ், இதோட நமக்கு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து முடிஞ்சிருச்சு. இல்லை பல சொற்கள் கொடுத்துட்டு ஒரு பொருளை கேட்டாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா previous year questions டாபிக்ஸ்க்குமே வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.